இபிஎஸ் வழிகாட்டுவார், மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கண்டு அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை அழைக்க வந்தார்.
அண்ணா, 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
வேளையாக அந்த கனி என் வழியிலேயே விழுந்து விட்டது. விழுந்த கனியை எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கும் புரட்சி தலைவர் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி நமது அருமை அண்ணன் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய தலைமையிலே மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி விஜய் பிரபாகரனை ஆதரித்து அருமை அண்ணன் தமிழகத்தினுடைய நாளைய முதலமைச்சர், இன்றைய தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய